Care syrup. இந்த லிவர் கேர் சிரப் பத்தி பார்ப்போம். நம்ம உடம்புல இருக்கிற ஒரு முக்கியமான ஆர்கன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவர். அதற்காக நம்ம நிறுவனத்துல ரொம்ப அற்புதமான ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவர் கேர் சிரப். இந்த ப்ராடக்ட்டை பத்தி நீங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லிவர்னா என்ன, அதோட ஃபங்க்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். தமிழ்ல இதை வந்து கல்லீரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லிவர் அப்படிங்கிற ஆர்கன் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த படத்துல காமிக்கப்பட்ட மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது எந்த இடத்துல உடம்புல இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட்ல அந்த டயஃபார்முக்கு கீழே வரும். ஓகேங்களா? அதுக்கு கீழே வரும், ரைட் சைட்ல இருக்கும். இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிவர் வந்து உடம்புல நிறைய விஷயங்களை பண்ணுது. மெட்டபாலிசம்க்கு சப்போர்ட் பண்ணுது, புரோட்டீன்லாம் சிந்தசைஸ் பண்றதுக்கு, தென் அடுத்து உடம்புல ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய பயோ கெமிக்கல்ஸ் எல்லாமே டைஜஷனுக்கும் உடம்பினுடைய வளர்ச்சிக்கும் தேவையான சப்போர்ட்லாம் பண்ணுது. ஓகேங்களா? ரைட் அப்பர் குவாட்ரண்ட் இங்க தான் பிளேஸ் ஆயிருக்கும், ரைட் அப்பர் குவாட்ரண்ட்ல அப்டமன்ல. ஓகேங்களா? தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த லிவரோட ஃபங்க்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லிவரினுடைய செயல்பாடுகள், கல்லீரலினுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடம்புல ஊட்டச்சத்து பற்றாக்குறையை ப்ரிவென்ட் பண்ணும். ஏன்னா விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடம்புக்கு தேவையான புரோட்டீன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி உடம்புக்கெல்லாம் அனுப்புறது. தென் பைல் ஜூஸ், அதாவது ஒரு பைல் ஜூஸ் இது ப்ரொடியூஸ் பண்ணும். அதை வச்சுதான் டைஜஷன் எல்லாமே நடக்கும். டைஜஷனுக்கு லிவர் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. தென் அடுத்து விட்டமின்ஸ் ஏ, டி, இ, கே இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளட் கிளாட்டிங் ஆகாம அதை ரெகுலேட் பண்றது, பிளட் கிளாட்டிங் மித்த விஷயங்கள்லாம் ரெகுலேட் பண்றதுக்கு இது சப்போர்ட் பண்ணும். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃபெக்ஷன்லாம் ஃபைட் பண்ணக்கூடியது, பாக்டீரியாலாம் பிளட்ல இருந்து ரிமூவ் பண்ணக்கூடியது, இந்த வேலைகளை லிவர் தான் செய்யுது. தென் ஏற்கனவே சொன்னது போல மெட்டபாலிசம், அதே மாதிரி நியூட்ரிஷன்லாம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டில் இருந்து அதை எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணி தேவையான இடங்களுக்கு கொடுக்கறது. தென் அடுத்தது டாக்ஸிக், அதாவது நம்ம சாப்பிட்ற உணவுல இருக்கக்கூடிய நச்சுக்களை ரிமூவ் பண்ணக்கூடியது. ஓகேங்களா? இது மாதிரி நிறைய வேலைகளை லிவர் செய்யுது. ஒன்றல்ல இரண்டல்ல பல வேலைகளை லிவர் தான் செய்யுது. அப்ப லிவர் எப்படி டேமேஜ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 4-5 விதமாக லிவர் வந்து டேமேஜ் ஆகுது. அது என்னங்கிறத ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வைரஸ்னால டேமேஜ் ஆகும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பிரச்சனை எப்படி வரும்னா வைரஸ்னால. இந்த வைரஸ் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, லிவரை போய் டேமேஜ் பண்ணும். லிவரோட ஃபங்க்ஷனை வந்து அது இந்த இன்ஃப்ளமேஷன் வந்து போய் ரெடியூஸ் பண்ணும். தென் லிவர் டேமேஜை பண்ணும். தென் இந்த டேமேஜ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளட் மூலமா உடம்பெல்லாம் இதாகும். கண்டாமினேட்டட் ஃபுட்டுனால பிரச்சனை வரலாம், வாட்டர்னால பிரச்சனை வரலாம். ஓகேங்களா? இன்ஃபெக்ட் ஆன பர்சன் மூலமா நமக்கு வரலாம் இந்த வைரஸ் ப்ராப்ளம். லிவர்ல வைரஸ் தாக்குறது எப்படி? ஓகேங்களா? ஃபுட்டு, வாட்டர், contaminated food and water, அல்லது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ட் ஆன பர்சனோட நம்ம இது பண்ணும்போது க்ளோஸ் கான்டாக்ட்ல இருக்கும்போது அஃபெக்ட் ஆகலாம். ஓகேங்களா? நார்மலா இந்த லிவர் இன்ஃபெக்ஷனோட டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெப்படைட்டிஸ் வைரஸ் வந்து hepatitis A, hepatitis B and hepatitis C. ஓகேங்களா? மஞ்சள் காமாலைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகிறது லிவர் டேமேஜ் ஆகிறதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ரீசன். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்யூன் சிஸ்டம் அப்நார்மலா இருக்கும். சில நேரங்கள்ல நம்மளுடைய இம்யூன் சிஸ்டமே என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ இம்யூன் அப்படிம்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவரை போய் அஃபெக்ட் பண்ணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியா இதெல்லாம் போய் அழிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய இம்யூன் சிஸ்டம் என்ன பண்ணும்னா லிவர் செல்ஸையே போயிட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். அதை ஒரு ஃபாரின் பாடி மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி சில இடங்கள்ல பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது கொஞ்சம் ரேர். தென் மூன்றாவது விதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவர் டேமேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெனடிக்ஸ், அதாவது பரம்பரையாக வரக்கூடிய சில விஷயங்கள். அவங்களுடைய முன்னோர்களுக்கு இருக்க பிரச்சனையினால லிவர் டேமேஜ் ஆகிறதுக்கான, லிவர்ல பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பா, தாத்தா, அதாவது அம்மா வகையில அப்பா வகையில் இருக்கக்கூடிய முன்னோர்கள், ஓகேங்களா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவர், அதாவது லிவர் டேமேஜ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது லிவர் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா, அதாவது not only liver, ஓகேங்களா, நிறைய விஷயங்கள் ஜெனட்டிக், அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் மூலமா நம்மளுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி லிவரும் வாய்ப்பு இருக்கலாம். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து டேமேஜ் என்ன அப்படின்னா கேன்சர் அண்ட் அதர் க்ரோத்ஸ். லிவருக்குள்ள ஏதாவது கட்டி வருது, கேன்சர் வருது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. தென் அஞ்சாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப இந்த படத்துல காமிக்கப்பட்டபடி இருக்கக்கூடிய என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர். இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த ஃபேட்டி லிவர். அதாவது இப்போ உங்கள்கிட்ட காமிக்கப்பட்டிருக்க படம்ல, ஓகேங்களா, ஹெல்த்தி லிவர் அப்படிங்கிறது இந்த டார்க்கா இருக்கு பாருங்களேன், அதுதான் ஹெல்த்தி லிவர். ஓகேங்களா? இந்த படத்துல காமிக்கப்பட்டிருக்கிறதுல இந்த டார்க்கா இருக்கிறது ஹெல்த்தி லிவர். ஓகேங்களா? இந்த இதுல காமிக்கப்பட்டிருக்க பேல் வெளுத்து போய், ஓகேங்களா, ஒரு மாதிரி புள்ளி புள்ளியா, இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபேட்டி லிவர். இது என்ன இப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த கிரானிக் ஆல்கஹால் அபியூஸ் பண்ணும்போது இப்படி வரலாம். சில பேர்த்துக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேட் அக்குமுலேஷன் இந்த liver, நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ்வாங்க. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்கஹால் எடுக்காமலே, ஓகேங்களா, ஃபேட்டி லிவர் வரும். ஆல்கஹால் மூலமா வருது ஒண்ணு, நான் ஆல்கஹாலிக்னால வருது ஒண்ணு, ரெண்டு ரீசன்லயும் இருக்கு. இன்னைக்கு என்ன ஒரு மோசமான சூழ்நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு லிவர் இஷ்யூஸ் இருக்கு. இந்த லிவர் பிரச்சனை எப்ப தெரிய வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 70% பிரச்சனைக்கு அப்புறம் தான் தெரியவே வரும். நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஓகேங்களா? நார்மலா மனிதர்களை பொறுத்தவரை என்ன சாப்பிட்றோமா, எந்த பிரச்சனையும் இல்லையா, ரைட், ஓகே, உடம்பு நல்லா இருக்கு அப்படின்னு போயிடுவாங்க. என்னைக்கு பிரச்சனை ஏதாவது வரும்போது தான் அதை பத்தி யோசிப்பாங்க. பட் நார்மலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்பப்ப நம்ம பாடி டெஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஆர்கன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். அதுக்கு உண்டான சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கணும். இப்ப ரிஸ்க் ஃபேக்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹெவி ஆல்கஹால் யூஸ். அதாவது ஆல்கஹால் கன்சப்ஷன்னால லிவர் ப்ராப்ளம் ஜாஸ்தியா வரும். ஒபிசிட்டி, உடல் பருமன், அதுவும் லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. டைப் 2 டயபெட்டிக்ஸ், அதாவது இந்த டைப் 2 டயபெட்டிக்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை மேலும் ஜாஸ்தி பண்ணக்கூடியது. தென் அடுத்தது டேட்டூஸ், அதாவது நிறைய பேர் டேட்டூஸ்லாம் உடம்புல போடுவாங்க. இந்த டேட்டூஸ்லாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது லிவர் பிரச்சனை உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தென் அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் மூலமா ட்ரக் எல்லாம் எடுக்கிறாங்க, அது லிவர் பிரச்சனையை ஜாஸ்தி பண்ணும். அதே மாதிரி ஷேர்டு நீடில்ஸ், ஒரே நீடில் நிறைய பேத்துக்கு யூஸ் பண்றது லிவர் பிரச்சனையை உண்டு பண்ணும். தென் அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அதாவது அன்ப்ரொடெக்டட் செக்ஸ், அதே மாதிரி பிளட்டு இது பண்றது வாங்குறது. ஓகேங்களா? அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா exposure to certain chemicals or toxins. சில பேர் சில பூச்சி மருந்து கடையில் ஒர்க் பண்ணுவாங்க, சில கெமிக்கல்ஸ் இடத்துல ஒர்க் பண்ணுவாங்க, அது கூட லிவர் அஃபெக்ட் பண்ணும். அப்புறம் ஃபேமிலி ஹிஸ்டரி, இந்த மாதிரி நிறைய ரீசன்னால லிவர் அஃபெக்ட் ஆகும். ஓகே, இதுல ஸ்மோக்கிங்கும் சேரும். இந்த அடுத்து இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம், எப்படி இதை தடுப்பது, எப்படி லிவரை வந்து பாதுகாப்பா வைத்திருப்பது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். ப்ரிவென்ஷன், அவாய்ட் ரிஸ்கி பிஹேவியர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் ரொம்ப டேட்டூ போட்டுக்க கூடாது. ஓகேங்களா? டேட்டூ எல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஓகேங்களா? தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கிளீனா இருக்கிறது, சேஃப்டியா இருக்கிறது, இது ஒரு விதத்துல இருக்கக்கூடியது. தேவையில்லாத எந்த விதமான ட்ரக்ஸோ மித்ததோ யூஸ் பண்ணக்கூடாது. Then get vaccinated. ஏதாவது ரிஸ்க் இருக்கு அப்படின்னா அதுக்கு உண்டான வேக்சின்ஸ் இருக்கு, அந்த வேக்சின்ஸை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிக்கலாம். ஹெப்படைட்டிஸ் வைரஸ்க்கு உண்டான வேக்சின் இருக்கு. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா use medications wisely, take prescription. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல தேவையான மெடிசன்ஸை கரெக்டாக பார்த்து எடுத்துக்கணும், ஆல்கஹால் அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஏற்கனவே வந்து அஃபெக்ட் ஆனவங்கள்ட்ட, அதாவது பிளட் ஏதாவது ஒன்று வாங்குறோம் அப்படின்னா கேர்ஃபுல்லாக பார்த்து அதை வாங்கணும். தென் ஃபுட்டெல்லாம் ரொம்ப சேஃப்டியாக பார்த்து சாப்பிடணும். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில மெடிசன்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது, ஸ்ப்ரே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தென் நம்ம ஸ்கின்னை பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஹெல்த்தி வெயிட்டை பாதுகாப்பாக வச்சுக்கணும். நம்மளுடைய உடல் பருமன் போடாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. ஓகேங்களா? இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரோவேதால என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு லிவரை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு, லிவரை பாதுகாப்பதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிவர் கேர் சிரப் இருக்கு, குர்குமின் இருக்கு, நோனி இருக்கு, ரெட் ஆலோவேரா இருக்கு. இதெல்லாம் லிவரை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ். இப்ப லிவர் கேர் சிரப் பத்தி பார்ப்போம். இந்த லிவர் கேர் சிரப் ஒரு அற்புதமான ப்ராடக்ட். இது என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சிரப் வந்து பாத்தீங்கன்னா ISO certified, GMP certified, ஹலால் சர்டிஃபைடு ப்ராடக்ட். இதுல பல மூலிகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மூலிகைகள்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த மூலிகைகள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காம்பினேஷன் ஆஃப் பூமி, ஆம்லா, காசினி இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கு. இது லிவர் என்சைம்ஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது. தென் அடுத்து ஜாண்டிஸ் வராம ப்ரிவென்ட் பண்ணக்கூடியது. இது மாதிரி நிறைய ஹெப்படைட்டிஸ் உள்ளவங்களுக்கு இது கொஞ்சம் என்ன சொல்றது யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடியது. இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணக்கூடியது நம்மளுடைய சிரப். ரைட், இதுல அப்படி என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய ஒரு மூலிகை பிரிங்ராஜ் அப்படிங்கிற மூலிகை. இந்த பிரிங்ராஜ் மூலமா என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கு. இது வந்து என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா, லிவர்ல இருக்க டாக்ஸின்ஸோட லோட கம்மி பண்ணக்கூடியது. ஓகேங்களா? இதை தமிழ்ல வந்து கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து லிவர்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வந்து குறைக்கக்கூடியது. தென் அடுத்து காசினி. இந்த காசினிங்கிற இந்த மூலிகை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. லிவரோட டானிக்கா இதை யூஸ் பண்றோம். லிவர் டிசார்டர்ஸ், அதாவது லிவர் என்லார்ஜ்மெண்ட், லிவர் வந்து வீங்கி இருக்கிறதெல்லாம் வந்து இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தக்கூடியது. ஃபேட்டி லிவர், ஜாண்டிஸ் இந்த மாதிரிக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ண, அதாவது அந்த விஷயத்தெல்லாம் வந்து உடம்புல எந்த பாதிப்பும் வராம பார்த்துக்கக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பல மூலிகைகள்ல இருந்து உருவாக்கப்பட்டது. இராண்ட். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிவரை வந்து கிளென்ஸ் பண்ணக்கூடியது. லிவருக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை கிளென்ஸ் பண்ணக்கூடியது. ஓகேங்களா? இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிவருக்குள்ள போய் லிவர்ல என்னென்னலாம் பிரச்சனை இருக்கோ, ஓகேங்களா, அது எல்லாத்தையும் சரி பண்ணி லிவர்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியில எடுத்துரும். ஓகேங்களா? அதுக்கு பயன்படக்கூடிய ஒரு மூலிகை தான் இது. தென் அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமி ஆம்லா. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிவர் டிசார்டர்ஸை சரி பண்ணும். தென் ஏதாவது லிவர் டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா அதை சரி பண்ணக்கூடியது. லிவர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி லிவரை சிறப்பாக செயல்படுவதற்கு உதவக்கூடியது இந்த பூமி ஆம்லா.
ஹரித்ரா அப்படிங்கிற மூலிகை என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லிவரை ப்ரொடெக்ட் பண்ணும். லிவர் டிசார்டர்ஸ் வராம ப்ரிவென்ட் பண்ணக்கூடியது. லிவருக்கு ஒரு வேலி மாதிரி பாதுகாக்கக்கூடியது. லிவர்ல இருக்க என்சைம்ஸ் எல்லாம் சரியா சுரப்பதற்கு அதை மெயின்டைன் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. தென் அடுத்தது ஹராத். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது லிவருக்கு உண்டான முக்கியமான சில சத்துக்களை கொடுக்கும். தென் அடுத்து லிவர்ல இருக்கக்கூடிய ரெகுலர் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் முறையா நடப்பதற்கு சப்போர்ட் பண்ணும். பல மெடிசினல் பெனிஃபிட்ஸ் லிவருக்கு கொடுக்கக்கூடியது. இது ஒரு ஃப்ரூட் எக்ஸ்ட்ராக்ட். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லிவரை ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு நம்மளுடைய கோலன், ஸ்பிளின், மண்ணீரல்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து பாதுகாப்பா செயல்படுவதற்கு உதவக்கூடியது இந்த ஹராத் அப்படிங்கிற மூலிகை. இந்த மாதிரி பலவிதமான மூலிகைகள்ல இருந்து உருவாக்கப்பட்டதுதான் நம்மளுடைய லிவர் கேர் சிரப். ஓகேங்களா? இப்ப முக்கியமான ஒரு 6 மூலிகை பத்தி பார்த்தோம். இப்ப இந்த சிரப் எடுத்துக்கிறதுனால என்னென்னலாம் பலன்கள் கிடைக்கும்? இது லிவரை டீடாக்சிஃபை பண்ணும், லிவரோட ஃபங்க்ஷனை என்ஹான்ஸ் பண்ணும், அதாவது வலுப்படுத்தும், சிறப்பாக செயல்படுவதற்கு வலுப்படுத்தும். லிவர்ல இருக்க என்சைம்ஸ் எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணும். ஓகேங்களா? அதாவது இன்டைஜஷன் ப்ராப்ளம், அஜீரண கோளாறு, இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு இது சப்போர்ட் பண்ணி என்ன பண்ணும்னா அந்த டைஜஷன் நல்லா ஸ்மூத்தா ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். தென் அடுத்தது பைல் ஜூஸ். பைல் ஜூஸ் அப்படிங்கிறது லிவர்ல இருந்து வரக்கூடியது, அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. இதனால கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்தை ரெடியூஸ் பண்ணலாம், அதாவது மலச்சிக்கல் வராம தடுக்கலாம். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லிவர் டிஷ்யூஸ் எல்லாம் ரீஜெனரேட் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். தென் உடம்புல அந்த லிவர்ல அக்குமுலேட் ஆயிருக்கக்கூடிய எக்ஸஸ் டாக்ஸின்ஸையும் ஏதாவது ஸ்டோர் ஆகி இருந்துச்சுன்னா அதை லிவர், கிட்னி இந்த மாதிரி இடத்துல இருந்து அந்த நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி பலவிதமான பண்புகள் கொண்டதுதான் இந்த லிவர் கேர் சிரப். இன்னைக்கு அவசியம் எல்லாரும் எடுத்துக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு யாருக்கு போய் பாத்தீங்கன்னாலும் என்ன நிறைய பேத்துக்கு இருக்கிற challenge liver, fatty liver, either alcoholic fatty liver அல்லது நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் இருக்கும். நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். லிவர் ஆரோக்கியமா பாத்துக்கணும். இந்த லிவர் ஆரோக்கியமா பாத்துக்கிறதுக்காக 6 அற்புத மூலிகையிலிருந்து உருவாக்கப்பட்ட நம்மளுடைய லிவர் கேர் சிரப் இருக்கு. இந்த லிவர் கேர் சிரப் நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1ல இருந்து 2 டீஸ்பூன், ஓகேங்களா, 2 தடவை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? காலையிலயும் நைட்டும் சாப்பிட்றதுக்கு ஒரு 5-10 நிமிஷம் முன்னாடி நீங்க எடுத்துக்கலாம். ஓகே, இதை எடுத்துக்கும் போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 1ல இருந்து 2 டீஸ்பூன், ஓகேங்களா, 2 வேளை நல்ல டேஸ்டா இருக்கும். ஓகேங்களா? நல்ல எல்லாத்தாலையும் எடுத்துக்க முடியும். ஒரு அற்புதமான சிரப் இது. நம்ம லிவரை ஆரோக்கியமா பாத்துக்கிறதுக்கு கொடுத்திருக்கக்கூடிய புரவேதாவின் ஒரு அற்புதமான ப்ராடக்ட் இந்த லிவர் கேர் சிரப். இதை நம்மளும் எடுத்துக்குவோம், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் எடுத்துக்க வைப்போம். லிவர் ஆரோக்கியமா பாத்துக்கலாம், ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்.
Because நிறைய, அதாவது மனிதனுடைய வாழ்நாள் அப்படிங்கிறது நல்ல ஆரோக்கியமா 100 வயசும் அதற்கு மேலேயும் வாழ முடியும். பட் அதுல நிறைய சேலஞ்சஸ் வருது, பிரச்சனை வருது அப்படின்னா அதற்கு காரணம் என்ன அப்படின்னா முக்கியமான விஷயம் உடல்ல சுத்தம் இல்லாம இருக்கிறது. நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம், செரிமான மண்டலத்தில் இருக்கக்கூடிய பாதிப்பு தான் ஃபர்ஸ்ட் விஷயம். லிவரையும், அதாவது கல்லீரல் மற்றும் உடல், ஓகேங்களா, இந்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தினாலே பல வியாதிகளை தவிர்த்தரலாம், ஆரோக்கியமா வாழலாம். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும், நல்ல ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா முதல்ல அனைவரும் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த லிவர் கேர் சிரப் எடுக்க வேண்டியது. இந்த liver care syrup multiple health benefits இருக்கு, பல மூலிகைகள்ல உருவாக்கப்பட்டது. லிவர்ல இருக்கக்கூடிய ஃபேட்டி லிவரை ட்ரீட் பண்ணக்கூடியது. அதே மாதிரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லிவர்ல வரக்கூடிய அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லிவர் கொஞ்சம் கொஞ்சமா கெட்டு போகும். இது கெட்டு போறது 70% ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியவே வரும், அது வரைக்கும் தெரியவே தெரியாது. ஓகேங்களா? லிவர் வந்து ஒரு அற்புதமான உறுப்பு, 500க்கும் மேற்பட்ட அற்புதமான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு உறுப்பு. அப்ப அதை நம்ம பாதுகாப்பா பார்த்துக்கணும். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லிவருக்கு உண்டான இந்த லிவர் கேர் சிரப் இது 5000 10,000 இல்லைங்க, 200 கிடைக்குது. இதை அனைவரும் முதல்ல எடுக்க ஆரம்பிங்க, டேஸ்டும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? தொடர்ச்சியா எடுங்க, ஒரு 3 months எடுங்க. லிவரை சுத்தப்படுத்துங்க, குடலை சுத்தப்படுத்துங்க. ஏன்னா டீடாக்சிஃபை உடம்ப பண்ணிட்டீங்கனாலே உடம்பு வந்து உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீ ஆயிரும், பல வியாதிகளை தடுத்தரலாம். ஓகேங்களா? இப்ப நார்மலா நீங்க போய் இந்த ப்ராடக்ட்லாம் சொல்லும் போது மக்கள் என்ன நினைப்பாங்க? இந்த ப்ராடக்டை சொல்லும் போது ஒரு லிவர் கேரை சொல்றீங்க, வேற ஒரு சப்ளிமெண்ட் சொல்றீங்க, ஓகேங்களா? இந்த ப்ராடக்டோட வேல்யூ யாருக்கு தெரியும்? ஓகேங்களா? இப்ப நம்ம ப்ரோ கார்டியோ இப்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? நம்மகிட்ட நோனி இருக்கு, பெரி இருக்கு. இப்போ ப்ரோ கார்டியோ ரெகுலரா எடுத்தாங்க அப்படின்னா ஹார்ட் அட்டாக்கை தவிர்க்கலாம். ஏன் இந்த விஷயத்தை இங்க கொண்டு வரேங்கிறத சொல்றேன். அதோட வேல்யூ நார்மலா பாக்குறவங்களுக்கு 1200 ரூபான்னு தெரியும். பட் அது யாருக்கு உண்மையா தெரிய வரும் அப்படின்னா, ஹார்ட் அட்டாக்லாம் இறந்து போயிருக்காங்க இல்லைங்களா, அந்த குடும்பத்துல போய் கேட்டு பாருங்க தெரியும். ஏன்னா இந்த ப்ராடக்ட் எடுத்திருந்தா அதை தவிர்த்திருக்கலாம். அப்ப சப்ளிமெண்ட்ஸோட வலிமை என்னங்கிறத எல்லாத்துக்கும் எடுத்து சொல்லி புரிய வை. பணம் சம்பாதிக்கிறது அடுத்ததுங்க. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தை ஆரோக்கியமா மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை உருவாக்குவதற்கு நம்ம எந்த அளவுக்கு துணை போறோம், நம்ம சப்ளிமெண்ட்ஸ் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுது, நம்ம வியாபாரம் எந்த அளவுக்கு எடுத்துட்டு போகுது, அதை பாருங்க. அதுல குறிப்பா இந்த லிவர் கேர் சிரப் முதல்ல யாராவது விநியோகஸ்தர்கள் எடுக்காம இருந்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் நம்ம எடுக்க ஆரம்பிங்க, மத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிங்க. ஓகே, இன்னைக்கு.